نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அனைத்து நல்லோர்களின் மீதும் மேலும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கிருபையினால் 2025ஆம் ஆண்டினுடைய ramadan மாதத்தை நாம் அடைந்து அதிலே முதல் தராவீஹை நிறைவேற்றி அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வருட ரமதானை முன்பு எத்தனையோ நபர்கள் கடந்த ரமதானை அடைந்திருக்கலாம், அவர்கள் இந்த ரமதானில் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் நமக்கு இந்த ரமதானை அளித்திருக்கின்றான். அந்த வகையில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியவர்களாக நாம் இந்த ரமதானை வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, தராவீஹுடைய இந்த பயான் என்பது இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் ஒரு புது முயற்சியாக நாம் குர்ஆனிலே குறிப்பிடப்பட்டுள்ள 25 நபிமார்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் தினமும் ஒவ்வொரு ஜுஸூக்களில் எந்தெந்த நபிமார்களை பற்றி குறிப்பிடப்பட்டதோ அந்த நபிமார்களுடைய சுருக்கமான வரலாற்றை 10 நிமிடத்தில் நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அந்த வகையில் தினமும் சரியாக வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்கள், அந்த பயானை கேட்டு பலனடையக்கூடியவர்கள் கடைசியாக 25 தராவிகள் முடிந்து 26வது தராவியிலே 25 நாட்கள் பேசப்பட்ட பயானினுடைய சில கேள்விகள் கேட்கப்படும். உதாரணமாக 5 கேள்விகள் கேட்கப்படும். அந்த 5 கேள்விக்கு சரியாக பதிலளிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு 27வது தராவியிலே ஒரு சிறப்பு பரிசுகள் அவர்களுக்கு காத்திருக்கின்றது. எனவே சரியாக தராவியை கலந்து கொண்டு பயான்களை சரியாக கவனித்து கூர்ந்து தங்களுடைய மனதிலே உள்வாங்கிக் கொண்டால் அவர்கள் சரியாக கேள்விகளை விளங்கிக் கொள்ள முடியும், அதற்கான பதில்களையும் அளிக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாளில் பெண்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த பயானினுடைய ஏற்பாடு இருக்கின்றது. 25 நாட்களும் நபிமார்களை பற்றிய ஒரு சுருக்கமான வரலாறு அது பேசப்பட்டு தொடர் பயானாக பேசப்பட்டு 27வது தராவியில் சிறப்பு பரிசும் வழங்கப்படும். அதற்கு முன்பு 26வது தராவியிலே கேள்விகள் கேட்கப்பட்டு சரியாக பதிலளிக்கக்கூடியவர்களுடைய பெயரை குலுக்கி போடப்பட்டு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசளிக்கப்படுவார்கள். எனவே நீங்கள் எந்த முறையில் உங்களுடைய இந்த பயானை குறித்து வைத்துக் கொள்ள முடியுமோ, ரெக்கார்டு செய்து கொண்டோ அல்லது ஏதாவது குறிப்பு சீட்டுகளில் எழுதி கொண்டோ நீங்கள் இந்த பயானை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இதனுடைய கேள்விகளுக்கு இன்ஷா அல்லாஹ் சரியான முறையில் பதிலளிக்க அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இன்று 1.5 ஜுசு ஓதப்பட்டது. சூரா பக்கராவினுடைய 1.5 ஜுசு, அலிஃப் லாம் மீம் ஒரு ஜுசு கம்ப்ளீட்டாக ஓதப்பட்டு பிறகு சயக்கூலினுடைய இரண்டாவது ஜுசுவினுடைய அரை ஜுசு ஓதப்பட்டது. நாம் அலிஃப் லாம் மீம் இந்த முதலாவது ஜுசுவிலே நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய படைப்பை பற்றியும், அல்லாஹ் அவர்களை படைப்பதற்கு முன்பு மலக்குகளை பார்த்து உரையாடல் செய்த சில நிகழ்வுகளை எல்லாம் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பறைசாட்டுகின்றான், திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுவான். மூன்றாவது பக்கத்திலே, குர்ஆனினுடைய மூன்றாவது பக்கத்திலே அதனுடைய விளக்கங்களை தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகத்தில் படைக்க நாடிய பொழுது அல்லாஹ் மலக்குகளை பார்த்து சொன்னான், வஇத் கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி கலீஃபா. மலக்குகளை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நான் இந்த உலகத்தில் பிரதிநிதியாக என்னை வணங்கக்கூடிய ஒரு படைப்பை நான் படைக்கப் போகின்றேன் என்று சொன்னவுடன் மலக்குகளால் ஆச்சரியப்பட்டார்கள், திகைத்து போனார்கள். ஏற்கனவே அல்லாஹ்விற்கென்று கட்டுப்பட்டு அடிபணிந்து வணங்கக்கூடிய ஒரு படைப்பினங்கள் மலக்குமார்கள், நூறால் அல்லாஹ்வினுடைய ஒளியால் படைக்கப்பட்ட அந்த படைப்பினங்கள் அவர்கள் ஒரு பக்கம் இருக்க, எதற்கு பாவம் செய்யக்கூடிய ரத்தமும் சதையும் உண்டான மனிதனை படைக்க வேண்டும் என்று மலக்குகள் திகைத்து போனார்கள். அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். காலு அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் குழப்பத்தையும் இரத்தங்களையும் ஓட்டி கொலை செய்யக்கூடிய ஒரு மோசமான படைப்பினங்களையா நீ படைக்கப் போகின்றாய் என்று மலக்குகள் கேட்டார்கள். இந்த ஆயத்தினுடைய தப்சீரிலே நாம் பார்க்கின்றோம், மலக்குகளுக்கு எப்படி மனிதர்கள் பாவம் செய்வார்கள் என்று தெரியும். ஏனென்றால் மலக்குகளுக்கு பின்னால் தான் அல்லாஹ் மனிதனையே படைக்கப் போகின்றான். பிறகு எப்படி மலக்குகள் அறிந்து கொண்டார்கள் என்ற விளக்கத்தை தப்சீரிலே குர்ஆனினுடைய விளக்க விரிவுரையிலே எழுதுகின்றார்கள். மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்பே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு முன்பு 1000 வருடத்திற்கு முன்பாக ஹீன் பீன் என்ற ஒரு படைப்பை அல்லாஹ் இந்த உலகத்தில் படைத்தான். ஹீன் பீன் என்று படைப்பு, ஹின் பின் என்றெல்லாம் அதற்கு பல பெயர்கள் உண்டு. இப்படி ஒரு படைப்பை அல்லாஹ் இந்த உலகத்தில் படைத்தான். ஆனால் அவர்கள் அலட்சாட்டியம் செய்து இந்த உலகத்தில் அவர்கள் அக்கிரமம் செய்து கொண்டு அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மீறினார்கள்.
எனவே அந்த கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் அழிக்க மலக்குகளை அனுப்பினான். அவர்கள் அந்த கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக அழித்தார்கள் என்று ஒரு வரலாறு உண்டு. எனவே தான் மலக்குகள் அல்லாஹ்வை பார்த்து கேட்டார்கள், இப்படிப்பட்ட உலகத்தில் படைப்பதாக இருந்தால் ஒரு உலகத்தில் படைக்கப்படக்கூடிய படைப்புகள் எல்லாம் மிகவும் மோசமாக இருக்கும். எனவே ஏன் உனக்கு வழிபட்டு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நாங்கள் இருக்கும் பொழுது எதற்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதனை படைக்க வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய சந்தேகத்தை நீக்கவும் தெளிவு பெறவும் அல்லாஹ்விடத்திலே கேள்வி எழுப்பினார்கள். காலு வத்தஜஅலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா. இந்த உலகத்தில் பாவமும் அநியாயமும் அக்கிரமமும் செய்யக்கூடிய மனித படைப்பை எதற்கு நீ படைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் தங்களுடைய விளக்கத்தில், தங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கத்தை தேடி மலக்குகள் கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், நீங்கள் அறிந்ததை விட நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். நீங்கள் அரைகுறையான கல்வியை தான் பெற்றிருக்கின்றீர்கள். எதை செய்ய வேண்டும், எதை நன்றாக செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று மலக்குகளை பார்த்து அல்லாஹ் சொன்னான். பிறகு மலக்குகள் தங்களை என்ன எண்ணிக்கொண்டார்கள் என்றால், இந்த உலகத்திலே அதாவது அன்றைய மலக்குகள் படைக்கப்பட்ட பொழுது அவர்கள் இருந்த காலத்தில் அவர்கள் மட்டும்தான் பெரும் ஞானத்திற்கு சொந்தக்காரர்கள், பெரும் அறிவுடையவர்கள் என்று மலக்குகள் நினைத்தார்கள். மனித படைப்பு சற்று பலகீனமாக இருக்கலாம், சற்று அவர்கள் அறிவு குறைபாடு, அதாவது தங்களை காட்டிலும் ஞானத்தில் குறைந்தவர்களாக இருக்கலாம் என்று மலக்குகள் நினைத்தார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும், மனிதர்களை நான் சிறந்த படைப்பாக இந்த உலகத்தில் படைக்கப் போகின்றேன், அவர்களை இந்த உலகத்தில் பிரதிநிதியாக படைக்கப் போகின்றேன் என்று சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா சும்ம அரதஹும் அலல் மலாயிகா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த உலகத்தில் பிறகு படைக்கப்பட போகின்ற எல்லா பெயர்களையும், உதாரணமாக தட்டு, கிளாஸ் போல எல்லா படைப்புகள், விலங்குகள், பறவை ஜீவராசிகள், ஊர்வன ஜீவராசிகள், இப்படி எல்லா படைப்புகளுடைய பெயர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அது மட்டுமல்ல, தப்சீர்களில் எழுதுகின்றார்கள், 70க்கும் மேற்பட்ட மொழிகளை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுத்தது மட்டுமல்ல, அந்த 70 மொழிகளில் இருந்து தான் இன்றைக்கு எத்தனை எத்தனை ஆயிரம் மொழிகள் இருக்கின்றதோ அதுவெல்லாம் அதனுடைய அடித்தளம் அங்குதான் போய் முடிகின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த 70 மொழிகளில் தான் இன்றைக்கு பிரிக்கப்பட்ட அதனுடைய கிளை மொழிகளாகத்தான் மற்ற எல்லா மொழிகளும். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெயர்களை கற்றுக் கொடுத்து அந்த ஞானத்தை கொடுத்தான். பிறகு மலக்குகளிடத்தில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டி சொன்னான், நீங்கள் போய் நான் உனக்கு கற்றுக் கொடுத்த எல்லா பெயர்களையும் சொல்லி காட்டுங்கள், அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், உங்களுக்கு நான் எவ்வளவு பெரிய ஞானத்தை வழங்கியுள்ளேன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதே போல நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் போய் மலக்குகளிடத்தில் தங்களிடம் தாங்கள் கற்ற எல்லா பெயர்களையும் சொல்லி காட்டினார்கள். மலக்குகள் திகைத்து போனார்கள்.
மலக்குகள் சொன்னார்கள், காலு சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. ரப்பே, நாங்கள் அறிந்தவர்கள் அல்ல, எங்களுடைய கல்வி என்பது குறைவானது தான். சுப்ஹானக லா இல்ம லனா, நீ பரிசுத்தமானவன், எங்களுக்கு நீ எவ்வளவு கற்றுக் கொடுத்தாயோ அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். மற்றபடி நாங்கள் உன்னுடைய ஞானத்தை மீறிய அறிவு எங்களுக்கு கிடையாது என்று மலக்குகள் தங்களுடைய இயலாமையை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை புகழ்ந்து அவர்கள் பாராட்டினார்கள். இதுவெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு முன்பான சில நிகழ்வுகள் குர்ஆனிலே அல்லாஹ் பறைசாற்றி அதை குறிப்பிட்டு காட்டுவான். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கின்றான். தன்னுடைய சொந்த கையால் அல்லாஹ் படைக்கின்றான். தன்னுடைய ரூஹிலிருந்து அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஊதுகின்றான். வனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹி, நம்முடைய ரூஹிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரூஹை ஊதினோம், நம்முடைய கரத்தால் அவரை படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எந்த நபிக்கும் கிடைக்கப்படாத ஒரு பெரும் பாக்கியம் என்னவென்றால், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினால் நேரடியாக படைக்கப்பட்டார்கள். மற்ற மனிதர்கள் எல்லாம் அதற்கு பின்ப சந்ததிகளாக அவர்கள் அடுத்து அவர்களுடைய குழந்தைகளாகத்தான் பிறக்கின்றார்களே தவிர நேரடியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வின் கரத்தால் படைக்கப்படுகின்றார்கள். இந்த சிறப்பு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வை எல்லாம் குறிப்பிட்டு சொல்வார்கள், நாளை மறுமையில் எல்லா மனிதர்களும் மீண்டும் கபரிலிருந்து எழுப்பப்பட்டு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே எல்லா உம்மத்தில் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் வந்து சொல்வார்கள், நீங்கள் தான் அபுல் பஷர், நீங்கள் எல்லா மனிதர்களுக்கும் தந்தையாக இருக்கின்றீர்கள், உங்களுக்கு அல்லாஹ் எல்லா பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான், அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக சிபாரிசு செய்யுங்கள், எங்களுக்கு பரிந்து பேசுங்கள் என்று உம்மத்துகள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை சமூகங்களும் வந்து நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே போய் கெஞ்சுமா. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட கைவிட்டு விடுவார்கள். பிறகு அது நீண்ட ஒரு சம்பவம். இதுவெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிட்டு காட்டக்கூடிய சில நிகழ்வுகள். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுகின்றார்கள். எல்லா மலக்குகளையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தலைவணங்க சஜ்தா செய்ய அல்லாஹ் ஏவுகின்றான். அப்பொழுதுதான் ஒரு குல்நாளில் மலாயிகத்து சுஜூதி ஆதம் ஃபஸஜது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர மற்ற எல்லா மலக்குகளும் அல்லாஹ் கட்டளையிட்டபடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தலை வணங்கினார்கள். அந்த காலத்தில் சஜ்தா செய்வதற்கு இரண்டு முறைகள் இருந்தது. ஒன்று, அல்லாஹ்விற்கு முழுமையாக சஜ்தா செய்வார்கள், தரையிலே சிரத்தை வைத்து அவர்கள் சஜ்தா செய்யக்கூடிய முறை ஒன்று இருந்தது. இன்னொன்று, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சற்று தங்களுடைய தலையை குனிந்து ஒரு கண்ணியம் செலுத்துவதற்காக ஒரு சஜ்தாவும் இருந்தது. அந்த சஜ்தாவை தான் அல்லாஹ் எல்லா மலக்குகளை பார்த்து செய்ய சொன்னான். மலக்குகள் எல்லாம் செய்தார்கள். ஷைத்தான் மட்டும் அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன், என்னை விட குறைவான ஒரு தாழ்ந்த படைப்பிற்கு நான் சஜ்தா செய்ய வேண்டுமா என்று அகங்காரம் கொண்டான், பெருமை கொண்டான். அதனுடைய விளைவாக அல்லாஹ்வின் கட்டளையை மறுத்தான். ஷைத்தானுடைய வரலாற்றை எழுதக்கூடியவர்கள் எழுதுவார்கள், ஷைத்தான் மலக்குகளுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்தான், மலக்குகளுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்தான். இந்த உலகத்தில் அவன் செய்யாத சஜ்தா எதுவும் இல்லை, எல்லா இடத்திலேயும் ஷைத்தான் சஜ்தா செய்திருக்கின்றான் அல்லாஹ்விற்காக. ஆனால் எப்பொழுது அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜ்தா செய்ய சொன்னானோ அப்பொழுது மட்டும் ஒரே முறை தான் மறுத்தான். இந்த இடத்தில் அல்லாஹ் நமக்கு பெரிய ஒரு பாடத்தை புகட்டுகின்றான். எவ்வளவு பெரிய கல்விமானாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஞானம் கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும், திறமைகள் இருந்தாலும், ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை அவர்கள் நாசமாக போவதற்கு காரணமாக இருக்கும் என்ற ஒரு விஷயம் அல்லாஹ் இந்த ஷைத்தானுடைய நிகழ்வை வைத்து நமக்கு பாடமாக தருகின்றான். ஷைத்தான் மலக்குகளுக்கு ஆசிரியராக இருந்தான். ஆனால் அல்லாஹ்வின் கட்டளைக்கு எப்பொழுது மாறு செய்தானோ அங்கிருந்து அவன் சபிக்கப்பட்டான். இந்த உலகத்தில் அல்லாஹ்வினால் அவன் சபிக்கப்பட்டு லானத் செய்யப்பட்ட ஒரு படைப்பாக மாறிப்போனான். எல்லாம் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நாளை மறுமையில் நரகத்திற்குள் போடப்படுவான். எனவே இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவதற்காக மலக்குகளை வைத்து சஜ்தா செய்ய சொன்னான். ஷைத்தான் இதையெல்லாம் மறுத்தான். இதுவெல்லாம் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சில வசனங்களின் மூலமாக நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய விஷயங்களாகும். வல்லோன் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கை வரலாற்றுகளையும் நபிமார்களுடைய வரலாறுகளில் இருந்து படிப்பினைகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இதை போன்று இன்றைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் சில வரிகளை மட்டும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு செயக்கூல் இரண்டாவது ஜுசுவில் குறிப்பிடப்பட்ட தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி இன்ஷா அல்லாஹ் சில வரிகளையும் சில குறிப்புகளையும் பார்ப்போம். வல்லோன் அல்லாஹ் இந்த மாதத்தில் உள்ள எல்லா வாக்கியங்களும் நமக்கு தந்து சரியாக 30 நோன்புகள் அல்லது 29 நோன்புகளை நோக்கக்கூடிய வாக்கியத்தையும் தந்து எல்லா தராவிகளையும் சரியாக தொழக்கூடிய நல்ல நசீபை நோன்புகளை ஏற்றுக்கொண்டவனாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.